கோயம்புத்தூர்ல ரீசெண்டாக ஒரு பெண்ணை செக்ஸ் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் ஒரு காலேஜில் பிஜி ஸ்டூடெண்ட். இந்த பெண் எப்படி செக்ஸ் அப்யூஸ் செய்யப்பட்டா அப்படின்னு பார்த்தோம்னா, பீளமேடு அப்படின்ற ஒரு இடம் கோயம்புத்தூர்ல இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்புறமாக யாருமே இல்லாத ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸில் தன்னுடைய ஆண் நண்பரோட அந்த பெண் காரில் உட்காந்துட்டு தனிமையில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி இரவு. இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் டூ வீலரில் அந்த இடத்த க்ராஸ் பண்ணுறாங்க. அப்போது ஒரு பெண் கிட்ட ஒரு ஆண் தனிமையில் பேசிகிட்டு இருக்கிறத, அந்த இரவு நேரத்தில் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த அந்த ஆண்கள் அவங்க மது அருந்திட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அந்த இடத்துல இல்லீகலாக ஒரு சாராய கடையும் இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போது போதையில் வந்த இந்த ஆசாமிகள் அந்த பெண்ணை அவங்க தவறான நோக்கத்தோட பார்க்குறாங்க. அந்த பெண்ணை அவங்க கிட்னாப் பண்ணுறாங்க. அந்த ஆண் நண்பரை அவங்க சரமாரியாக அடிச்சுட்டு அந்த பெண்ணை தூக்கிட்டு போகிறாங்க. அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பெண் காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் நண்பர் கான்ஷியஸ் வந்ததுக்கப்புறம் போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் உடனடியாக தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த பெண்ணை கண்டுபிடிக்கவே முடியல. அப்போது அந்த பெண் எங்கே அப்படின்ற அந்த கேள்வி போலீஸுக்கு எழும்புது. அந்த பெண் ஒரு நாலு மணி அளவில், விடிய கால நாலு மணி அளவில் அங்கே அருகே இருக்கக்கூடிய வீடுகளை கதவை தட்டி எனக்கு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் நான் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் கூட்டிகிட்டு அந்த பெண்ணை ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவங்க புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் இந்த பெண் சிக்கி அவ மாட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெண்ணை உடனடியாக ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறாங்க. உடனடியாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களை பிடிக்கிறதற்கு அவங்க ஆக்ஷனில் இறங்குறாங்க. பட் போலீஸ்க்கு அவ்வளோ சீக்கிரமாக எந்த தடயமும் கிடைக்கல. கடைசியாக போலீஸ் இவங்களை பிடிக்கிறாங்க. சுட்டு பிடிக்கிறதா ஒரு நியூஸ் வருது. இவங்க கால்களில் சுட்டு போலீஸ் பிடிக்கிறதாவும் நியூஸ் வந்தது. இந்த போலீஸ் அவர்களை பிடிக்கும்போது ஒரு காவல் ஆய்வாளரை இவர்கள் கத்தியை வச்சு வெட்டுனதாகவும் சொல்லப்படுது. இந்த சம்பவம் எதனால நிகழ்ந்தது, இந்த பெண் எதனால இப்படி சீரழிக்கப்பட்டா அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது இதற்கு முக்கியமான காரணமா என் மனசுல எழும்புனது என்னன்னா, இந்த பெண் பதினோரு மணி இரவு ஒரு காலேஜ் கேர்ள். அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஆண் நண்பரோட கார்ல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தது, தனிமையில பேசிட்டு இருந்தது தான் முதல் தவறு. அதுதான் இதற்கான காரணம் அப்படின்றது என் மனசுல எனக்கு தோன்ற விஷயம். உங்க மனசுல எது காரணமா தோணுது? அங்க இல்லீகலா சாராய கடை இருந்துச்சு, அதுதான் காரணமா? இல்ல இந்த அரசுடைய பாதுகாப்பு இன்மை தான் காரணம்? பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பதில் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன். நன்றி.